இந்த அஞ்சலி எவ்வளோ தைரியம் வந்தால் நம்ம இலக்கியா கூடயே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் நம்ம இலக்கியாவை ஜெயிலுக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு வந்து பார்ப்பாங்க. அதுக்கான ஒரு அடியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு சரியாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து விட்டாங்க. கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சலியோட வயிற்றுல ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறது தெரிய வந்து கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி இருந்துட்டு எதுக்கு இப்படி பண்ண அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா அடி அடி நடித்து வெளுத்து கட்ட போகிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியால் தப்பிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட போகுது. ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி கர்ப்பமா இல்லை அப்படிங்கிற ஒன்றை கண்டுபிடிச்சாலே போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கும் பைரவி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி இவங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி அந்த வீட்டை விட்டு விரட்டுறதுக்கு தயாராகுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அஞ்சலியோட வயிற்றுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயை தடவணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் இப்போ கண்டிப்போட இருந்துட்டு இருக்காரு. நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா தடவுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது இல்லை வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கூச்சமா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி இருந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா வந்து பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சான். ஆனா நம்ம ஜானகி இருந்துட்டு அதாவது நான் தடவுறேன், என் நான் தடவத்துல என்ன பிரச்சனை உனக்கு, நானும் உனக்கு ஒரு அம்மா மாதிரி தானே, என் ஒவ்வொரு மாமியாரும் வந்து பார்த்தீங்கன்னா மருமகளுக்கு அம்மா தான் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம ஜானகி ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான டயலாக் எல்லாத்தையுமே எடுத்து விட ஆரம்பிச்சாங்க. இதை கேட்க முடியல அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி உட்காந்துட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் இவங்க விட மாட்டாங்க போல இருக்கே, என்னடா பண்றது இப்போ, எப்படா இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறது, ஏ ப ஏ இலக்கியா நீ வந்து பார்த்தீங்கன்னா என்னை இப்படி வசமா சிக்க வச்சுட்டல, உன்னை என்ன பண்ண போறேன் ஏது பண்ண போறேன்னு மட்டும் நீ பாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா. இதை கேட்ட உடனே அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவை திட்டினாலுமே கூட இந்த அஞ்சலியால வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இருக்கிற நிலைமையில வந்து பார்த்தீங்கன்னா அவளால் தப்பிக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு உண்மை வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு தெரியாம போயிடுச்சு. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஜானகி இருந்துட்டு ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி போட ஆரம்பிச்சுறாங்க. அதாவது அஞ்சலி என்ன உன் வயிறு வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக சின்னதான மாதிரியே இருக்கு, இப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் நீ கர்ப்பமாக வேற இருக்க, ரெட்டை குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா சுமந்துட்டு இருக்க, இதுக்கு முன்னாடி விட வந்து பார்த்தீங்கன்னா வயிறு வந்து கொஞ்சம் சுருங்கி இருக்கிற மாதிரியே இருக்கே அப்படின்ற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போட ஆரம்பிச்சுறாங்க. நம்ம கார்த்திக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பதட்டம் அதிகமாக ஆரம்பிச்சிருது. அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் தானே தேய்க்கக்கூடாதான்னு சொல்லி நான் தேய்க்கிறேன் கொடு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ஒரு எண்ணெயை வந்து பார்த்தீங்கன்னா தேய்க்கிறதுக்காக இப்போ நம்ம இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜானகி வந்து போக ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆபத்து பயங்கரமா இருந்துட்டு இருக்கு. அஞ்சலியோட வயித்தை வந்து பார்த்தீங்கன்னா தொட்டு பார்க்கும்போதே அவங்களுக்கு வந்து தெரியும் ஏற்கனவே இது எத்தனையோ மாசம் ஆயிடுச்சு, அது எத்தனை மாசம் ஆச்சு என்ன ஏது அப்படின்றதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வயிறு வந்து கொஞ்சம் பெருசானது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். அந்த வயிறு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க இருக்கிற வயிறு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகிக்கு நல்லாவே தெரியும். ஆனால் வயித்தை தொட்டு பார்க்கும்போது எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அஞ்சலி நீ கர்ப்பமாக தான் இருக்கியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு பயங்கர அதிர்ச்சி ஆகிறாங்க. இப்போ கண்டும் பிடிச்சிடறாங்க. ஏன்னா பக்கத்தில் அந்த பேடு இது எல்லாத்தையுமே பார்த்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி இருந்துட்டு இந்த அஞ்சலி அடி அடின்னு அடிச்சு வெளுத்து கட்டி, என்ன காரியம் பண்ணியிருக்க நீ? இத்தனை நாளாக இலக்கியா சொன்னது தான் உண்மையா? அப்படின்ற மாதிரி இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா போட்டு பொளந்து கொட்ட போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.